السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. சங்கைக்கும் இறை பொருத்தத்திற்கும் உரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை முமினீன்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா அல் குர்ஆனில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஒரு சில அமல்களை கடமையான ஃபர்லான காரியங்களாக அல்லாஹ் நமக்கு விதியாக்கி இருக்கிறான். சில காரியங்கள் இருக்கிறது கட்டாய கடமை அல்ல, ஆனால் வாஜிபு என்ற தரத்திலே, சுன்னத்து என்ற தரத்திலே இப்படியாகவும் அமல்கள் பிரிக்கப்பட்டிருப்பதை நாம் அறிவோம். நம்முடைய அமல்களை, இபாதத்தை முறையாக அழகுபடுத்தி அதை செய்ய வேண்டிய அவசியம் நமக்கு இருக்கிறது. தொழுகையானாலும் சரி, நோன்பானாலும் சரி, வெறுமனே தொழுவதும் வெளிரங்கத்தில் நோன்பு நோற்பதும் மட்டுமல்ல, அதனுடைய அகம் அழகாக இருக்க வேண்டும். நம்முடைய தொழுகை உள்ரங்கத்தில் அழகாக இருக்க வேண்டுமேயானால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னென்ன வழிமுறைகளை நமக்கு கற்றுத்தந்திருக்கிறார்களோ அதை முறையாய் பேணி அந்த அமலை செய்கிற போது அந்த அமல் பரிபூரணத்துவம் பெறுகிறது. அதில் நாம் ஏதாவது குறை செய்கிற போது அந்த அமல் குறையுள்ள அமலாகவே மாறிவிடுகிறது. அன்பிற்கினியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு போருக்காக வேண்டி ஒரு பயணத்திலே இருக்கிறார்கள். சஹாபாக்களும் நபியவர்களோடு இருந்தார்கள். ஒரு தொழுகைக்காக வேண்டி ஆயத்தமாகி கொண்டிருக்கிறார்கள். தொழுகைக்காக வேண்டி சஹாபாக்கள் ஒது செய்து கொண்டிருக்கிறார்கள். ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் வேறு ஏதோ ஒரு வேலையின் காரணமாக கொஞ்சம் தாமதமாகவே வர்றாங்க.
அவசர அவசரமாக சஹாபாக்கள் நபித்தோழர்கள் ஒது செய்கிறார்கள். அவசரத்தில் காலை முழுவதுமாக முழுமையாக கழுகாமல் லேசா அப்படியே தண்ணீரை கொண்டு தடவி விட்டு ஒதுவை முடிக்க முயற்சிக்கிறார்கள். இதை பார்த்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வைலுல் லில் அகாப், வைலுல் லில் அகாப். 2-3 தடவை சப்தத்தை உயர்த்தி அவர்களுக்கு உணர்த்தினார்கள். வைலுன் லில் ஆகாப், பின்னங்கால்களை உடையவர்களுக்கு வேதனை இருக்கிறது என்று சொன்னார்கள். அப்படியானால் பின்னங்காலிலே பின்காலிலே தண்ணீர் படாமல் நபித்தோழர்கள் சொல்கிறார்கள், அதுல காலினுடைய பிற்பகுதியில தண்ணீர் அறவே படாமல் அவ்வளவு தெல்ல தெளிவாக தெரியுது, அங்க தண்ணி படவே இல்லைன்னு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, வைலுன் லில் ஆகாப், பின்னங்காலிலே தண்ணீரை படச் செய்யாமல் ஒது செய்பவர்களுக்கு வேதனை இருக்கிறது என்று நபி அவர்கள் சொன்னார்கள். ஒதுவை நீங்கள் பரிபூரணப்படுத்துங்கள் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நாம் ஒது செய்கிறோம் என்றால் அந்த ஒதுவை பரிபூரணமாக முழுமையாக நாம் செய்ய வேண்டும். ஒவ்வொரு உறுப்புகளையும் நாம் கழுகுகிறோம் என்றால் ஒவ்வொரு உறுப்பை கழுகுவதிலும் கவனம் இருக்க வேண்டும். நாம் ஒது செய்கிற போது கையை கழுகுகிறோம், ஆனால் பார்வை வேறெங்கோ இருக்கிறது, கவனம் வேறெங்கோ இருக்கிறது என்றால் கையில ஒரு இடத்துல தண்ணீர் படலை அப்படின்னாலும் அது நம்முடைய கவனத்துக்கு வராம போயிடும், தெரியாம தான். ஆனால் அந்த ஒது குறையுள்ள ஒதுவாக மாறி போய்விடும். காலை கழுகுகிற போது கவனமும் பார்வையும் வேறு திசை நோக்கி இருந்தால் காலில் ஒரு பகுதியில், ஒரு சிறு பகுதியாக இருந்தாலும் சரி, காலின் ஒரு பகுதியில் தண்ணீர் படவில்லையானாலும் கூட அந்த ஒது குறையுள்ள ஒதுவாக மாறிவிடுகிறது. அது விஷயத்தில் ரொம்ப மிகுந்த கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு உறுப்பையும் கழுகுகிற போது முழுமையாக அந்த பகுதிக்கு தண்ணீரை சேர்த்து விட்டோமா என்பதை நாம் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். அடுத்தாற்போல் காலின் விஷயத்தில், கெண்டை காலின் விஷயத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஒரு மிகுந்த எச்சரிக்கையோடு ஒரு செய்தியை நமக்கு சொல்லித் தருவார்கள். யார் ஒருவர் தன்னுடைய கீழ் அங்கியை, கீழ் ஆடையை, அது நாம இந்த காலத்தில் அணியிற மாதிரி லுங்கியாக இருக்க, கைலியாக இருக்கலாம், அல்லது பேண்டாக இருக்கலாம், கணுக்காலுக்கு கீழே தாழ்ந்து போகிற நிலையில் யார் ஆடை அணிகிறாரோ, பெருமைக்காக வேண்டி, பெருமையை நோக்கமாக கொண்டு கணுக்காலுக்கு கீழே யார் ஆடை அணிவாரோ, ஆடையை தாழ்த்துவாரோ, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளை மறுமை நாளில் அவரை அருள் பார்வையோடு பார்க்க மாட்டான் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ரஹ்மத்துடைய பார்வையால் அல்லாஹ் பார்க்க மாட்டான். இதை கேட்ட உடனே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பதறி போனார்கள், பதறிட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, நான் என்னுடைய கீழ் அங்கியை அணிகிற போது சரியாக நேர்த்தியாகத்தான் நான் அணிகிறேன். ஆனால் என்னுடைய வயிற்று பகுதி ஒட்டி போயிருக்கிற காரணத்தால் என்னுடைய கீழ் அங்கி வயிற்றிலே நிற்காமல் தாழ்ந்து விடுகிறது. அணியும் போது முறையாய் அணிகிறேன், ஆனால் அணிந்ததற்கு பிறகு என்னையும் அறியாமல் அது தாழ்ந்து போய் விடுகிறது. நானும் அந்த எச்சரிக்கைக்குள்ளே கட்டுப்படுவேனா என்று கேட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இல்லை இல்லை, நீங்க அப்படிப்பட்டவங்க இல்லை, நீங்க அப்படிப்பட்டவங்க இல்லை, நான் உங்களை குறித்து சொல்லவில்லை, நீங்கள் பெருமைக்காக ஆடை அணிபவர் அல்ல என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நீங்க பெருமைக்காக வேண்டியெல்லாம் ஆடை அணிய மாட்டீங்க, உடுத்த மாட்டீங்க, தெரியும் அப்படின்னா. அருமையான பெருமக்களே, அந்த ஆடை அணிகிற போது கீழ் ஆடையின் விஷயத்தில் கைலியாக இருக்கலாம், பேண்டாக இருக்கலாம், அதை அணிகிற போது மிகுந்த கவனத்தோடு கணுக்காலுக்கு குறைந்தபட்சம் கணுக்காலுக்கு மேலே இருக்கக்கூடிய வகையில் நம்முடைய கீழ் ஆடையை, கீழ் அங்கியை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். இது என்ன அவ்வளவு முக்கியமான அவ்வளவு பெரிய விஷயமா என்று நாம் நினைக்கலாம். உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எதிரியால் குத்தப்பட்டு கத்தியால உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொழுகை நடத்தி கொண்டிருக்கிற போது ஒரு எதிரி ஒருவன் கத்தியால் வந்து குத்தி விட்டான். அந்த கத்தியால் குத்தப்பட்டு ரத்தம் எல்லாம் பீரிடுகிறது. அந்த இரத்த வெள்ளத்தில் குத்துயிரும் குலையுயிருமாக கிடக்கிற உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சஹாபாக்கள் நபித்தோழர்கள் எல்லாம் வந்து சந்திக்கிறார்கள், பார்க்கிறார்கள். இறுதியாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சஹாபாக்களுக்கு சொல்ல வேண்டிய செய்திகளை எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்திலே ஒரு வாலிபர், ஒரு மனிதர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை வந்து சந்தித்து பேசிவிட்டு திரும்பிச் செல்கிறார்கள். போன அந்த இளைஞரை, அந்த நபரை பார்த்ததும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தனக்கு பக்கத்தில் இருந்தவங்கள்ட்ட சொல்றாங்க, அவரை கொஞ்சம் கூப்பிடுங்கன்னாங்க. அவரை கொஞ்சம் கூப்பிடுங்க.
கிட்டே அருகே வந்ததும் அவரிடத்திலே சொன்னார்கள், உங்களுடைய கீழ் ஆடையை கொஞ்சம் உயர்த்தி கட்டுங்கள், இது பெருமையின் அடையாளம் என்றார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். சொன்னது உமர் ரலியல்லாஹு அன்ஹு. சொன்ன நிலைமையை நாம் யோசிக்கிறோம். வாழ்வா அல்லது மௌத்தா என்கிற அந்த நிலையில், பிழைப்போமா மாட்டோமா என்கிற அந்த சூழலில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த நபரை பார்த்து சொல்கிறார்கள், உங்களுடைய கீழாடை மிகவும் தாழ்ந்து போயிருக்கிறது, அதை நேர்த்தியாக சரி செய்து கட்டுங்கள் என்று சொல்கிறார்கள். அப்படியானால் இது விஷயத்தில் நாம் சர்வசாதாரணமாக இதை கடந்து போய்விட முடியாது என்பதை நாம் கவனப்படுத்திக் கொள்ள வேண்டும். நாம் அசால்ட்டாக கடந்து போகக்கூடிய விஷயம் அல்ல இது என்பதை நாம் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். இன்னொரு சஹாபி கீழாடையை மிகவும் தாழ்த்தி கட்டி இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்க போய் திரும்ப தொழுங்கன்னாங்க, போய் ஒது செய்யுங்கன்னாங்க. கீழாடையை அவ்வளவு தாழ்த்துவதால் ஒது முறிந்து விடுமா என்றால் ஒது முறியாது. ஆனால் அவர்களுக்கு மிகுந்த எச்சரிக்கையை கொடுக்க வேண்டும் என்பதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபிக்கு, நபித்தோழருக்கு கவனப்படுத்தினார்கள், இப்படி ஆடையை அணியக்கூடாது, ஆடையை இப்படி உடுத்தக்கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதே போல இந்த ஆடையை தாழ்த்தாமல் கொஞ்சம் உயர்த்தி கணுக்காலுக்கு மேலே நம்முடைய கீழ் ஆடை இருக்க வேண்டும் என்பது தொழுகையில் மட்டுமல்ல, தொழுகையிலும் மற்ற நேரங்களிலும் சரி, எல்லா நேரத்திலும் நம்முடைய ஆடை என்பது இந்த அமைப்பில் தான் இருக்க வேண்டும் என்பதையும் நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அதே போல தொழுகைக்காக வேண்டி இகாமத்து சொல்லப்பட்டால் ஸஃப்புகளிலே வந்து நிற்கிற போது நம்முடைய சஃப்புகளையும் மிக நேர்த்தியான முறையிலே நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். சஃப்புகளை மிகச்சரியான அமைப்பில் ஒரே நேர்கோட்டில் நம்முடைய சஃப்பை வரிசையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய அழகிய வழிமுறை, வழிகாட்டல். அது விஷயத்தில் நாம் மிகுந்த கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டிய கடமையும் கடப்பாடும் அவசியமும் நமக்கு இருக்கிறது. தொழுகைக்காக வேண்டி வரிசையிலே நிற்பது என்பது ஏதோ ஒரு சம்பிரதாயத்திற்காக வேண்டி லைன் ஃபார்ம் பண்றது அல்ல, வரிசையை சரி செய்வது அல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சஃபிலே தொழுகைக்காக வேண்டி வரிசைப்படுத்தப்படுகிற சஃபிலே நீங்கள் முன்னுக்கு பின் முரணாக நின்றால், ஒருவருக்கொருவர் மாற்றமாக நின்றால், இந்த நிலை வெளிரங்கத்திலே எதை நீங்கள் பார்க்கிறீர்களோ இதே நிலை உங்களுடைய உள்ளத்திற்குள்ளாகவும் புகுந்துவிடும் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படின்னா என்ன? சஃப்ல மிகச்சரியாக நேர்த்தியாக வரிசையாக நிற்காமல் ஒருவர் முந்தியும் ஒருவர் பிந்தியும் ஒருவர் இடைவெளி விட்டும் இப்படி கோணல் மாணலாக முறையின்றி நின்றால் இதே நிலை நம்முடைய உள்ளத்திலும் பிரதிபலிக்கும் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹு தஆலா உங்களுடைய உள்ளங்களுக்கு மத்தியிலே வேறுபாட்டை ஏற்படுத்தி விடுவான், கருத்து வேறுபாட்டை ஏற்படுத்தி விடுவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நம்முடைய உள்ளங்களுக்கு மத்தியிலே இணக்கமும் ஒற்றுமையும் இருக்கிறதா என்பதை நாம் யோசிக்கிறோம். இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை அறிவித்து விட்டு கடைசியாக சொல்றாங்க, இப்ப நமக்குள்ள எவ்வளவு கருத்து வேறுபாடுகள் இருக்குதுன்னு பார்க்கணும் அப்படின்னாங்க. நாம எவ்வளவு அதிகமாக கருத்து வேறுபாடுகளுக்குள்ளாக சிக்குண்டு கிடக்கிறோம் என்று பாருங்கள். இப்ப இதற்கெல்லாம் அடிப்படை காரணம் சஃப்புகளை சரி செய்வதில் நாம் காட்டுகிற அந்த அசட்டைத்தனம், சஃப்புகளை சரி செய்கிற விதத்தில் நம்மிடத்திலே இருக்கக்கூடிய கவனமின்மை இவ்வளவு பெரிய பேராபத்தை, பெரும் விளைவை ஏற்படுத்தக்கூடியது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. சஃப்புகள் மிக நேர்த்தியான முறையிலே அமைந்திருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகைக்காக வேண்டி நின்றுவிட்டால் சஃப்புகளை சரி செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஃப்புகளை ஆரம்பத்தில் சஹாபாக்கள் தொழுகைக்காக வேண்டி நிற்பார்களேயானால் நபி அவர்கள் சஃப்புகளை சரி செய்வார்கள். எப்படி சரி செய்வார்கள்? நபித்தோழர்கள் சொல்கிறார்கள், எங்களுடைய தோள் புஜத்திலே கை வைப்பார்கள். எங்களுடைய தோள் புஜத்திலே கை வைத்து தடவி சரியாக சமமாக நாங்கள் நிற்கிறோமா என்பதை நபி அவர்கள் அளவீடு செய்து கொள்வார்கள். அதை சரி செய்து கொண்டு சஃப்பு சரியாக இருப்பதை உறுதிப்படுத்தி கொண்டதற்கு பிறகு நபி அவர்கள் தொழ வைப்பார்கள். இப்படியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்து கொண்டிருந்தார்கள். எதுவரை சஃப்பை சரி செய்கிற முறையை நாங்கள் படித்துக் கொண்டோம், புரிந்து கொண்டோம் என்பதை நபி அவர்கள் உறுதிப்படுத்திக் கொள்கிற வரையிலும் எங்களுக்கு சஃப்புகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சரி செய்து கொடுத்தார்கள்.
அதுக்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புரிந்து கொண்டார்கள், இனிமேல் சஹாபாக்கள் நபித்தோழர்கள் சஃப்புகளில் மிகச்சரியாக நேர்த்தியாக நிற்பார்கள் என்பதை. ஆனால் யாராவது ஒரு சஹாபி சஃபிலே முன்னுக்கு பின் முரணாக கொஞ்சம் முந்தியோ அல்லது பிந்தியோ நின்றால் அந்த ஒரு சஹாபியை மட்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சரிபடுத்துவார்கள். புகாரி உள்ளிட்ட ஆதாரபூர்வமான ஹதீஸ் கிதாபுகளிலே இந்த ஹதீஸ் பதிவிடப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், சஹாபாக்கள் எல்லாம் நின்று கொண்டிருக்கிறார்கள். அங்கே ஒரே ஒரு சஹாபி மட்டும் அந்த சஃபில் இருந்து கொஞ்சம் விலகி நிற்கிறார்கள், கொஞ்சம் விலகி நிற்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, உங்களுடைய சஃப்புகளை நீங்கள் சரி செய்து கொள்ளுங்கள், உங்களுடைய சஃப்புகளை நீங்கள் சரி செய்து கொள்ளுங்கள். நான் எனக்கு முன்னால் எப்படி நான் பார்க்கிறேனோ, எனக்கு முன்னால் எப்படி நான் பார்க்கிறேனோ அதே போல எனக்கு பின்னால் என்ன நடக்கிறது என்பதையும் நான் பார்க்கிறேன் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனக்கு பின்னால் நடப்பதையும் நான் பார்க்கிறேன், அறிகிறேன். எனவே சஃப்புகளை நீங்கள் மிகச்சரியாக நேர்த்தியாக அமைத்துக் கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். தொழுகையில் நிற்கிற போது நம்முடைய சஃபின் விஷயத்தில் மிகுந்த கவனத்தோடு நாம் இருக்க வேண்டும். சஃப்பை சரி செய்கிற போது முன்னங்காலை பார்த்து சஃப்பை சரி செய்வது அது ஏற்றமான முறை அல்ல. சஃப்பை சரி செய்கிற போது நம்முடைய விரல்களை வைத்து சஃப்பை அளவிடக்கூடாது, சரி செய்யக்கூடாது. விரல்களை வைத்து நாம் சஃப்பை சரி செய்தோமேயானால் அந்த சஃப்பு வரிசை நேர்த்தியானதாக அமையாது, இருக்காது. சிலருக்கு விரல் நீளமாக இருக்கும், சிலருக்கு விரல் குட்டையானதாக இருக்கும், சின்னதாக இருக்கும், விரல் ரொம்ப சுருக்கமானதாக இருக்கும். சஃப்பை சரி செய்வதற்கான அளவுகோல் விரல் அல்ல. நம்முடைய பின்னங்கால்களை கவனித்துத்தான் சஃப்பை சரி செய்ய வேண்டும். கணுக்காலை நாம் கவனிக்கலாம், கணுக்காலை கவனித்து சஃப்பை சரி செய்ய வேண்டும். அது சிரமமாக இருக்கிற பட்சத்தில் பின்னங்காலை கவனித்துத்தான் நம்முடைய சஃப்பை நாம் சரி செய்ய வேண்டும். அப்படித்தான் சஃப்பை சரி செய்ய முடியும். அப்படி சரி செய்தால்தான் சஃப் வரிசை வரிசையாக இருக்கும். இல்லையானால் முன்னுக்கு பின் முரணாகத்தான் போய் நிற்கும். பின்னங்கால்களை நாம் அளவுகோலாக வைத்து அந்த சஃப்பை சரி செய்கிற போது நம்முடைய தோள் புஜங்கள் நேரான அமைப்பிலே வந்துவிடும்.
பின்னங்காலை நாம் கவனித்து சஃப்பை சரி செய்தோமேயானால் நம்முடைய தோள் புஜங்கள் நேராக அமைந்துவிடும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஃப் நேர்த்தியாக நேராக இருக்கிறதா என்பதை பார்ப்பதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கீழே பார்த்து சஃப்பை சரி செய்ய மாட்டார்கள். தோள் புஜத்தை பார்த்து தோள் புஜங்கள் நேராக இருக்கிறதா என்பதை கை வைத்து நபி அவர்கள் உறுதி செய்வார்கள் என்பது சஹாபாக்களினுடைய அனுபவ மொழியாக இருக்கிறது. எனவே நம்முடைய சஃப்புகளை நாம் சரி செய்கிற போது பின்னங்காலை குதிங்கால்களை பார்த்து நம்முடைய சஃப்பை நாம் சரி செய்தால் அந்த வரிசை மிக நேர்த்தியான அமைப்பிலே இருக்கும். அது ஏற்படுத்துகிற விளைவு என்பது நம்முடைய உள்ளங்களுக்கு மத்தியிலே இணைப்பையும் பிணைப்பையும் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. அது அன்பிற்கினியவர்களே, நம்முடைய அமல்கள் வெளிரங்கத்தில் மட்டும் அழகானதாக இருந்தால் போதுமானது அல்ல. நம்முடைய அமல்கள் உள்ரங்கத்திலும் நேர்த்தியானதாக சிறந்ததாக இருக்க வேண்டும், அமைய வேண்டும் என்பதையும் நாம் கவனப்படுத்திக் கொள்ள வேண்டும். வல்ல ரஹ்மான் அல்லாஹு தஆலா அமல்களை மிகச்சிறந்த முறையில் அவனுக்கு பொருத்தமான முறையில் நிறைவேற்றக்கூடிய நற்பாக்கியசாலிகளாக வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. அவனுடைய பொருத்தத்திற்காக வேண்டி மட்டுமே எல்லா அமல்களையும் செய்யக்கூடிய இஹ்லாஸ் என்கிற உயர்ந்த அந்த எண்ணத்தை, தூய்மையான நிய்யத்தை வல்ல ரஹ்மான் அல்லாஹு தஆலா நம் உள்ளத்திலே நிலைநிறுத்துவானாக. பெருமைக்காக வேண்டி, முகஸ்துதிக்காக வேண்டி, புகழுக்காக வேண்டி எந்த செயலையும் செய்யாமல் வல்ல ரஹ்மான் அல்லாஹு தஆலா நம் அனைவரையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. பிஹக்கி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.